கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். அல்லேலூயா. இந்த நாள் தின தியானத்தின் செய்தியினுடைய தலைப்பு உயர்த்துகிற தேவன். நம்மை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவேதான் மனுக்குலத்தை உயர்த்தும்படியாய் தன்னைத்தானே தாழ்த்தி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அல்லேலூயா. நம்ம உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆக அவர் உயர்த்துகிற தேவன். தாவீது குறித்து நாம் பார்க்கும்போது அவன் குடும்பத்தில் எட்டு பிள்ளைங்க, எட்டாவது பிள்ளை தாவீது. குடும்பத்தில் அவனை ஆடு மேய்க்க அனுப்பிட்டாங்க. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அந்த குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, கைவிடப்பட்ட தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெண்டாவது ராஜாவாக கர்த்தர் உயர்த்தினார். அதுதான் சொல்லுவார், கறவலாடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியாய் கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பு குறித்து நாம் பார்க்கிறோம். தன் சகோதரர்களால் அவன் புறக்கணிக்கப்பட்டவன், இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவன், போத்திபாருடைய அரண்மனையிலே செய்யாத குற்றத்துக்கு அவன் ஜெயில் தண்டனை அனுபவித்தவன். ஆனால் கர்த்தரோடு கூட அவன் இருந்தான். கர்த்தர் யோசேப்பு கைவிடலை. ஆகவே பார்க்கிறோம், யோசேப்பு கர்த்தர் உயர்த்தினார். எந்த போத்திபாருடைய அரண்மனையிலே தலைகுனிவு ஏற்பட்டதோ அதே இடத்துல அந்த போத்திபார் மனைவி மத்தியிலே கர்த்தர் ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தினார். இல்லையா? இப்படி அடுக்கடுக்காக நம் சாட்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் எல்லாரையும் உயர்த்தின கர்த்தர் நம்மை உயர்த்த ஒரு வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், அவனுடைய சத்தத்துக்கு, அவருடைய வார்த்தைக்கு, வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்முடைய வேலை ஸ்தலத்தில், நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய படிப்பில், நாம் வசிக்கிற கிராமமாக இருக்கட்டும், பட்டணமாக இருக்கட்டும், வெளியூராக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் அவன் நம்மை அந்த ஒரு ஜாதி மக்கள் மத்தியில் உயர்த்தி நம்மை அழகு பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார், உயர்த்துவார். ஆகவே அவர் சத்தத்துக்கு மாத்திரம் நாம் கீழ்ப்படிவோம். இங்கே நிறைய சத்தம் வரும், அந்த சத்தத்துக்கெல்லாம் நாம் கீழ்ப்படியக்கூடாது. ஆண்டவருடைய சத்தத்துக்கு மாத்திரம் நாம் கீழ்ப்படியும் போது, வாழும்போது உயர்த்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.